உவப்பத் தலைகூடி உள்ளம் மகிழும் வடக்கின் வசந்தம் யாழ் பல்கலைக்கழகம். உண்மைதான். ஒவ்வொரு வருடமும் 1000 குழந்தைகளை பிரசவிப்பவள் இவள். இவ்வாறு ஒவ்வொரு வருடமும் 1000 குழந்தைகளை பிரசவிப்பவள் இவள். எந்த தாயாலும் புரிய முடியாத சாதனை இது. இவளின் கருவறையிலோ 1000 வசதிகள், இவளின் கருவறையிலோ 1000 உறவுகள், இவளின் கருவறையிலோ 1000 பிரிவுகள், அதாவது டிபார்ட்மெண்ட்ஸ். எப்படி இவளின் கருவறையிலோ 1000 வசதிகள், 1000 உறவுகள், 1000 பிரிவுகள், டிபார்ட்மெண்ட்ஸ். தேடி பெற்ற என்னையும் சுமக்கிறாள். என்னுடன் ஒரே கருவறையில் 1000 நட்புகளையும் சுமக்கிறாள். தேடி பெற்ற என்னை மட்டுமல்ல சுமக்கிறாள், என்னுடன் ஒரே கருவறையில் 1000 நட்புகளையும் சுமக்கிறாள். 4 வருடத்து நந்தவனம் அது. எப்படி? 4 வருடத்து நந்தவனம் அது. காலத்தின் நகர்வால் கைதவறி போனது. 4 வருடத்து நந்தவனம் அது காலத்தின் நகர்வால் கைதவறி போனது. மீண்டும் வராத வசந்தம் அது. 4 வருடத்து நந்தவனம் அது காலத்தின் நகர்வால் கை தவறி போனதும் அதுவே. மீண்டும் வராத வசந்தமும் அதுவே. கல்லாசனங்களும் கம்ப்ளெக்ஸும் ஏன் விரிவுரை மண்டபங்களும் பேச முடிந்தால் எம் நிஜங்கள் கூறும். அரட்டை அடிப்பதில் 4 ஆண்டுகள் எவ்வாறு கரைந்தது அல்லது கலைந்ததுவோ? அரட்டை அடிப்பதில் 4 ஆண்டுகள் எவ்வாறு கலைந்தது அல்லது கரைந்ததுவோ? நாம் வளர்த்த உறவு செடி வாடாமல் இருக்க இன்றைய கொட்டுமுரசு வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி. நாம் வளர்த்த உறவு செடி வாடாமல் இருக்க இன்றைய கொட்டுமுரசு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. நாம் வளர்த்த உறவு செடி உண்மையிலேயே வாடாமலேயே பிரித்தானியாவில் தளிர் விட்டு தழை தூங்கி தோள் கொடுக்கும் தோழமையாக மிளிர்ந்து ஆலமரமாய் விருட்சமாய் நிற்கின்றது என்பதும் மிகையாகாத ஒன்று.
பல்கலை எனும் மலையான போது மனதில் நினைக்கவில்லை இப்படி கண்ணீர் துளிகளாக கழன்று விழுவோம் என்று. எவ்வாறு? பல்கலை எனும் மலையான போது மனதில் கூட நினைக்கவில்லை இப்படி கண்ணீர் துளிகளாக கழன்று கன்னத்தில் விழுமென்று. ஒவ்வொருவரும் திக்கு திக்காக போவோமென்றும் ஒடிந்த கிளை போல் நாம் ஒவ்வொருவரும் மறுபடியும் மரத்துடன் சேர ஆசைப்படுகின்றோம். எவ்வாறு? ஒடிந்த கிளை போல் நாம் ஒவ்வொருவரும் மறுபடியும் மரத்துடன் சேர ஆசைப்படுகின்றோம். ஆயினும் துறையிலே இனி இந்த தோணிகளுக்கு இடமில்லையாம். ஆயினும் துறையிலே இனி இந்த தோணிகளுக்கு இடம் இல்லையாம். சிறகடிக்க காலம் வந்துவிட்டதா இப்பல்கலை கூட்டினில இருந்து திரத்தி விட்டனரோ? சிறகடிக்க காலம் வந்துவிட்டதாய் இப்பல்கலை கூட்டினிலிருந்து திரத்தி விட்டனரோ? இல்லை, நாம் இல்லாத காலத்திலும் எம் பாதச் சுவடுகளோடு இவ் வளாக காற்று கதை பேசிக்கொண்டே இருக்கின்றது. நாம் இல்லாத காலத்திலும் எம் பாதச் சுவடுகளோடு இவ்வளாக காற்று கதை பேசிக்கொண்டே இருக்கும். இனியொரு முறை இந்த அனுபவம் கிடைக்குமா என்ன? இனியொரு முறை இந்த அனுபவம் கிடைக்குமா என்ன? கண்கள் குளமாகுமே பல்கலை வாழ்வை நினைக்கும் போதெல்லாம். கனவுகள் நிறைவேறியதோ இல்லையோ எம் கற்பனைகளுக்கு எல்லை என்று ஒன்றுமில்லை. கனவுகள் நிறைவேறியதோ இல்லையோ எம் கற்பனைகளுக்கு எல்லை என்று ஒன்றுமே இல்லை. முதல் பயிற்சி முழு பயிற்சி. எவ்வாறு? முதல் பயிற்சி முழு பயிற்சி.